ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம பார்வதி வந்து வழக்கம் போல் பிரச்சனை பண்ண பார்க்குறாங்க. இங்கே பாருங்க மாமா, உங்கள் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? பெருசாக கொடுத்த வாக்கை வந்து மீற மாட்டேன் அது இதுன்னு சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு என்னன்னா எங்களுக்கு அந்த நிலத்தை விற்று பணத்தை கொடுக்கறதா வாக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு அந்த நிலத்தை கோவில் கட்டி கொடுக்க போறதா சொல்றீங்க. அப்போ நீங்க கொடுத்த வாக்கு அவ்வளோதானா அப்படின்னு போதும் இந்த பக்கம் சிவா வந்து பார்வதியை தடுத்து நிறுத்துறாங்க. ஏ பார்வதி, என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே பார்வதி, இங்க பாருங்க, நீங்களும் தட்டி கேட்க மாட்டீங்க, கேட்குற என்னையும் விட மாட்டீங்க, அதனால என்னையாவது கொஞ்சம் பேச விடுறீங்களா? இங்க பாருங்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு போதும். இங்க பாரு பார்வதி, நான் நிலத்தை விட்டு தான் இந்த பணத்தை கொடுக்கறதா இருந்தேன். ஆனா இப்போ அந்த நிலத்துல நிலத்துல வந்து சிவன் இருந்ததால என்னால இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாது. அதனாலதான் அதை கடவுள் பேருக்கே நான் எழுதி கொடுக்க போறேன் அப்படின்னு போதும். அப்போ நீங்க கொடுத்த வாக்கை வந்து மீறிட்டீங்களே, இப்படி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நீங்களாம் எதுக்கு இந்த குடும்ப பொறுப்பை எடுத்து நடத்தணும்? இங்க பாருங்க, எங்க கிட்ட கொடுங்க, நாங்க எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்வதி சொன்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. பார்வதி என்னம்மா பேசிட்டு இருக்கா அப்படின்னு போதும் உடனே ரகுராம் வந்து பார்வதியை நம்ம ஜானகியை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஜானகி, அதான் பார்வதி வந்து இந்த குடும்ப பொறுப்பை வந்து எடுத்து நடத்துறேன்னு சொல்றாள், அதனால கொத்து சாவிய பார்வதி கிட்ட கொடு அப்படின்னு போதும். என்னங்க அதான் பார்வதியை கேட்கறாள், நீ கொடு அப்படின்னதும் உடனே சிவா வந்து, அண்ண அதெல்லாம் எதுக்குன்னு நீ அமைதியாரு சிவா, பார்வதி சொல்றதும் சரிதானே, கொடுத்த வாக்க மீறிட்டேன், என்னால காப்பாற்ற முடியல, அப்புறம் எதுக்கு இந்த நிர்வாகம் குடும்ப பொறுப்பெல்லாம், அதான் பார்வதியை பார்த்துக்கிறேன்னு சொல்றாள், அதனால இன்னையில இருந்து என்னோட வேலைகள் தொழில் எல்லா பொறுப்பையும் நீ தான் எடுத்து நடத்தணும், நிர்வகிக்கணும். அதே மாதிரி பார்வதி இந்த வீட்டு பொறுப்பு கணக்கு வழக்கு எல்லாமே நீ தான் எடுத்து பார்த்துக்கணும் அப்படின்னுட்டு உடனே ஜானகியை வந்து ரகுராம் சாவியை வந்து கொடுக்க சொல்றாங்க. அப்போ ஜானகி வந்து பார்வதி கிட்ட சாவியை கொடுத்ததும் நம்ம பார்வதி முகத்துல வந்து அவ்வளோ பெரிய சந்தோஷம். வேற யாருக்குமே இந்த விஷயம் வந்து பிடிக்காம ஸோ செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அதான் குடும்ப பொறுப்பை நம்மக்கிட்டேயே ஒப்படைச்சிட்டாங்களே வாங்க அப்படின்னதும் அண்ணன் கவலைப்பட கவலைப்படாதீங்கன்னு உங்களோட வழிகாட்டுதல் படி கண்டிப்பா இந்த குடும்பத்தை பொறுப்பா நடத்த வேண்டியது என்னோட கடமை அப்படின்னதும் ரகுராமும் ஜானகியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மறுநாள் காலையில பார்வதி என்ன பண்றாங்கன்னா ரொம்ப அழகாவே ரெடி ஆயிட்டு ரொம்பவே பணக்காரங்களை போல ரிச்சா ரெடி ஆயிட்டு வெளியில வராங்க. பார்வதியோட கெட்டப்ப பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. சித்தி என்ன சித்தி டோட்டலா மாறிட்டீங்க, எல்லாமே ஓகே தான் சித்தி, இது உங்களுக்கு நல்லபடியா ஷூட் ஆகுது. ஆனா ஒரே ஒரு ஒரே ஒரு சிக்கல் சித்தி, ஆமா இழுத்த சீப்பை அப்படியே தலையிலேயே வச்சுட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு அந்த இடத்துல நம்ம தனா வந்து காமெடி பண்றாங்க. ஏன்னா நம்ம பார்வதி தலை வாரிட்டு இருக்கும்போது சீப்பை தலையிலேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ இதை பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. உடனே பார்வதி செம கடுப்பாகிறாங்க. சிரிக்கிறீங்களா, சிரிங்க, குடும்பமா சேர்ந்து சிரிங்க. இன்னைக்கு நிர்வாக பொறுப்பு வரைக்கும் வந்த எனக்கு நாளைக்கு ஒட்டுமொத்த சொத்தையும் எழுதி உங்க எல்லாரையும் நடுத்தருவுக்கு வ- கொண்டு வர முடியாதா என்ன? கண்டிப்பா இந்த பார்வதி உங்களை நடுத்தருவுக்கு கொண்டு வருவாங்கிற மாதிரி ரொம்ப கேவலமா யோசிச்சுட்டு, போதும் சிரிக்கிறத நிறுத்துறீங்களா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வீட்டை விட்டு வெளியில போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம பார்வதி வந்து இந்த பக்கம் வசுந்தராவ தேவியை தான் மீட் பண்ண வந்திருக்காங்க. சொல்லுங்க மேடம், எதுக்காக வர சொன்னீங்க அப்படின்னு போது, இப்போ உனக்கே நடந்த பிரச்சனைகள் தெரிஞ்சிருக்கும் பார்வதி, உங்க மாமா வந்து நிலத்தை இனாமையா கொடுக்க போறாரு. இப்போ கடைசியில நிலம் உங்களுக்கும் இல்லை எங்களுக்கும் இல்லை, நான் சொல்ற மாதிரி மட்டும் நீ பண்ணினு வச்சுக்கோ, நீ எதிர்பார்க்கறத விட நான் அதிகமாவே உனக்கு பணம் கொடுப்பேன் அப்படின்னு போது, சொல்லுங்க மேடம், அதுக்கு தானே நான் இருக்கேன், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்க, கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னு பார்வதி சொன்னதும், இங்க பாரு, உங்க அந்த நிலப்பத்திரம் இருக்குல்ல, அந்த நிலப்பத்திரத்துல உங்க மாமா வந்து தூங்கும் போது எப்படியாச்சும் அவருக்கு தெரியாம அந்த கைரேகையை மட்டும் எடுத்துன்னு வச்சுக்கோ, அந்த நிலம் இனி எனக்கு தான் சொந்தம், முக்கியமா இதை மட்டும் நீ பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உனக்கு நான் பத்து கோடி ரூபாய் பணம் கொடுக்குறேன் அப்படின்னது பார்வதி வந்து வாயப்பிழந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. மேடம் நிஜமாவா சொல்றீங்க? ஆமா பார்வதி, உங்க மாமா தூங்கிட்டு இருக்கும் போது யாருக்கும் தெரியாம அவரோட கைரேகை எடுத்துரு அப்படின்னதும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிளம்புறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.